இப்போ நமக்கு வந்து வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வெயிலில் நம்ம போகிறதுனால நம்மளோட ஸ்கின் எல்லாமே ரொம்ப டேன் ஆகும். ஓகேயா? ஆக்சுவலி இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் ஃபில்டர் எதுவுமே யூஸ் பண்ணலை. இது வந்து என்னோட ஒரிஜினல் கலர், ஒரிஜினல் ஃபேஸு. ஓகேவா? இதில் வந்து நான் எந்த ஃபில்டருமே நான் யூஸ் பண்ணலை. ஸோ நானுமே எனக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு டைமும் நான் வெளியில் வெயிலில் தான் அங்கேயும் இங்கேயும் நான் போகணும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஸ்கின்னு வந்து ரொம்ப டேன் ஆகும் இந்த சன்லைட்டால். இப்போ வர வர நமக்கு வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து சன்ஸ்க்ரீன் நிறைய அப்ளை பண்ணுவாங்க. ஆக்சுவலி நார்மலாக நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் தேவை கிடையாது. ஓகேவா? ஏன்னா நம்ம ஸ்கின்னே அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நம்மளோட ஸ்கின்னு வந்து பிளாக்காக மாறுறது. நீங்கள் சன்ஸ்க்ரீன் போடுறதுனால அங்கே எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ நீங்கள் சன்ஸ்க்ரீன் போடுறதுனால உங்களோட காசு வந்து நிறைய செலவாகுது, அதுதான் நிஜம். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் இருக்குது. என்ன சொல்யூஷன் தெரியுமா? சேம் நம்மளோட சோறு வடித்த அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு உங்களோட அந்த சோறு வடித்த தண்ணி எடுத்துக்கோங்க. அதே அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் அலோவேரா போட்டுக்கோங்க. மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களோட ஃபேஸு, உங்களோட கை இங்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள். ஹாஃப் அன் ஹவர் கழித்து போயிட்டு நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி குளிச்சிடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணலாம். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணணும், 2 நாள் தான் பண்ணணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. நீங்கள் டெய்லி இதை அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னில் வந்து அந்த suntan போய் உங்களோட ஒரிஜினல் கலர் வந்து வரும். உங்கள் ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நம்ம வெயிலில் போகும்போது நம்மளோட ட்ரெஸ்ஸு கவர் பண்ணுற ஏரியாவுக்கும் மற்ற ஓப்பனாக இருக்கிற ஏரியாவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் கலர். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுமே நீங்கள் கையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த கலருமே மேட்ச் ஆகும். ஸோ டெய்லி இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.